இலங்கைக்கு கடத்துவதற்காக தமிழகத்தின் ராமேஸ்வரம் கடற்கரையில் காரில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 34 லட்சம் இந்திய மதிப்பில் 10 லட்சம் பெறுமதியான 50 கிலோ கஞ்சா போதைப் பொருட்களுடன் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடற்கரை பகுதி இலங்கைக்கு மிக அருகே இருப்பதால் இலங்கை இந்திய சர்வதேச கடல் எல்லையூடாக படகுகளில் இலங்கைக்கு கஞ்சா, ஐஸ் போதைப் பொருள், பீடி இலை வண்டல்கள், கடலட்டை, சமையல் மஞ்சள், திமிங்கல துடுப்பு, சுக்கு உள்ளிட்ட பொருட்கள் அதிகளவு சட்டவிரோதமான முறையில் கடத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுக கடற்கரை பகுதியில் இருந்து இலங்கைக்கு படகில் கஞ்சா கடத்திச் செல்ல இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தமிழக போலீசார் குழுவாக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சோராங்கோட்டை வரை கடற்கரை பகுதியில் திடீர் சுற்றிவளைப்பு பணியில் ஈடுபட்டனர். இதன்போது மீன்பிடி துறைமுகம் அருகே சந்தேகத்திற்கிடமான கார் ஒன்று நின்று கொண்டிருந்ததை கண்ட தனிப்பிரிவு போலீசார் காரில் இருந்து ஒருவர் பெரிய பையொன்றை எடுத்து நாட்டு படகில் ஏற்றுவதற்காக கடற்கரைக்கு கொண்டு சென்றதை அடுத்து போலீசார் அந்த நபரை மடக்கி பிடித்தபோது காரில் மேலும் இருவர் இருந்தது தெரிய வந்ததை அடுத்து காரை சோதனை செய்தபோது காரில் கஞ்சா மூடைகள் இருந்தது தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து கஞ்சா மூடைகள் கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் மற்றும் காரில் இருந்த மூவரை பிடித்து விசாரணைக்காக ராமேஸ்வரம் துறைமுகம் காவல் நிலையத்திற்கு தனிப்பிரிவு போலீசார் அழைத்துச் சென்றனர். பின்னர் அவர்களிடம் போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் கஞ்சா மூடைகள் படகில் இலங்கைக்கு கடத்திச் செல்வதற்காக கொண்டுவரப்பட்டதாக தெரிவித்ததுடன் அவர்கள் கொடுத்த தகவல் அடிப்படையில் தங்கச்சிமடம் மற்றும் ராமேஸ்வரம் பகுதிகளைச் சேர்ந்த 6 நபர்களை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். மேலும் கைப்பற்றப்பட்ட 50 கிலோ கஞ்சாவின் 34 லட்சம் இருக்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.